நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
நமக்காகவா?
இந்த பாட்டு அப்படிதான் போடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அந்த பாட்டு போட முடியாது. நமக்காக கூட எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இது நம்ம கிரிக்கெட்டை பத்தி நிறைய பேசுறோம், ஸ்போர்ட்ஸை பத்தி எக்கச்சக்கமா பேசுறோம், கிரிக்கெட்டை பத்தி நிறைய பேசுறோம். கிரிக்கெட்ல உள்ள ஒரு பிரதர்ஸ்க்கு இந்த சாங்கை டெடிகேட் பண்றேன்.
ஓகே, யார் அந்த பிரதர்ஸ்?
நீயே கெஸ் பண்ணி பார்ப்போம்.
பிரதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே, க்ளூ தரேன். இந்த பிரதர்ஸ் ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர்ஸ்டா.
ஆல் ரவுண்டர்ஸா? வேற க்ளூ?
விட்டா பேரை சக்க பாம்பு. சரி பரவாயில்ல, குஜராத்தை சேர்ந்தவங்க.
பாண்டியா பிரதர்ஸ்.
ஆனா என்னடா எடுத்தவனே இப்போ இல்லடா, கொஞ்சம் முன்னாடி போயேன். பாண்டியா பிரதர்ஸ் ஓகே, கொஞ்சம் முன்னாடி.
அதுக்கு முன்னாடினா யூசப் பதான், இர்ஃபான் பதான்.
பதான் பிரதர்ஸ்ன்னு சொல்லணும்.
ஓ, பதான் பிரதர்ஸ்.
ஆமா,
ஆனா தமிழ்ல பார்த்துட்டு அவங்க யாருன்னு தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு பண்றோம் பாத்தீங்களா?
இதெல்லாம் நல்லா பேசு. என்னதான் நீ சொல்ற மாதிரி தமிழ்லே பார்த்தாலும் உள்ள இவனுங்க என்ன பேசி வச்சிருக்கான்னு பார்க்க வருவாங்கல்லடா.
சரி சரி, கதையை பேசுவோம்.
அதுக்காக நம்ம ஏதாவது பேசணுமா இல்லையா? கதையை பேசும்போது இன்ட்ரோ கொடுப்போம்டா. All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னோட நிதிஷ்.
மித்தேஷ்
இப்படிங்கிறான் இப்படிங்கிறான், என்னடா எல்லா சைட்லையும் கேட்டிருக்க.
சொல்லுங்க, பேசுங்க.
ஓகே, என்னடா பேசுங்கன்னு சொல்லிட்டு நீ இர்ஃபானா இரு, நான் யூசஃபா இருக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே, கரெக்டு தான்.
இந்த பக்கம் பிரிச்சுப்போம். அண்ணன் தம்பியா இருந்தாலும் இந்த இடத்துல பிரிவினை போய் தேவைப்பா.
அதான் தம்பி அண்ணன்
தம்பி அண்ணன். ஓஹோ அப்படி. ஆஹா இந்த சைடு, இந்த சைடுல டக்கு நம்மள அண்ணன் ஆக்கிட்டானே.
இர்ஃபான் பதான், யூசப் பதான். இல்ல இல்ல, ஏன் பிரிச்சிருக்கோம்னா நான் ஒருத்தரோட ஸ்டோரி சொல்ல போறேன், அவர் ஒருத்தரோட ஸ்டோரியை சொல்ல போறாரு,
ஆமா, சரி, அண்ணன்றதாலும் அண்ணன் ஸ்டோரி, தம்பின்றதா தம்பி ஸ்டோரி.
அவ்வளவுதான்.
என்னோட ஒரு வயசு தாங்க சின்ன பையன், அட்டம் ஆடுறாங்க அவன். சரி ஓகே, இர்ஃபான் பதானை பத்தி சொல்லுப்பா.
உண்மை தெரியும் எல்லாருக்கும்.
ஆதார் கார்டு எடுறா, ஆதார் கார்டு எடுறா, பாத்துருவோம்.
நான் காட்டிடுவேன், நீங்க காட்டணுமே.
வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அது ஃபேக்கு.
ஆ
நான் இர்ஃபான் பதானோட ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஓகே,
ஸோ இர்ஃபான் பதானுக்கு வந்து cricket மேல ஆசை அப்படிங்கிறது அவங்க அண்ணனை பார்த்து தான் வந்திருக்கு, யூசப் பதானை பார்த்து வந்திருக்கு.
நல்லா சொல்லு. சரி ஓகே, உனக்கு இந்த ஆங்கரிங் ஆசை மாதிரி வந்துச்சான்னு பார்த்தேன். போலாம்.
சரி ஓகே, அதுவும் ஆப்வியஸா.
Thank you.
சரி ஓகே, இந்த cricket ஸ்டோரிக்குள்ள வந்தோம் அப்படின்னா குஜராத்தில் பிறந்திருக்காங்க, பரோடாவில் ரெண்டு பேருமே.
ஆ ம் ம்
குஜராத் வந்து இந்த ஆல்ரவுண்டர்ஸை ப்ரொடியூஸ் பண்றதுல அதில்
யா டெஃபினெட்லி ஜடேஜா அங்கே தான் இருக்காரு, ஹர்திக் பாண்டியா ஏ ஆப்வியஸ்லி.
பாண்டியா பிரதர்ஸ் ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர்ஸ் தான்.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்தவங்க தான் பதான் பிரதர்ஸ். ஸோ பதான் பிரதர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வளர்ந்துருக்காங்க. பட் யூசப் வந்து நீங்க யூசப் பதானோட cricket வந்து அந்த அளவுக்கு கிடையாது, ஜாலிக்காக ஆடுற ஒருத்தர்.
ம்
ஆனால் இர்ஃபான் பதான் அதை கொஞ்சம் கெரியராக எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி சின்ன வயசுலேருந்து நிறைய ப்ளே பண்ணியிருக்காரு, நிறைய கிளப்லாம் ஆட ட்ரை பண்ணியிருக்காரு, ஆடியும் இருக்காரு.
ம்
டீனேஜ்லேயே ஒரு மாதிரி குஜராத்தில் நல்ல பிளேயராக வளம் வந்திருக்காரு பரோடால.
இவ்வளோ வந்தாலும் அடக்கம் இருக்கணுமா இல்லையா? ஏன் ஏன்னா குரு நான் தானே.
எஸ்,
நான் தான் நிறைய வந்து கிரிக்கெட்லாம் சொல்லி கொடுத்தேன். அதான் யூசப் பதான் தான் வந்து இர்ஃபான் பதானுக்கு நிறைய வந்து கிரிக்கெட்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படி யூசப் பதான் கூட cricket விளையாட சொன்னோம்ல, இவர் தான் வந்து கற்றுக் கொடுத்தா சொன்னோம்ல. ஆனா என் தலைவன் யூசப் பதானு பெருசா வந்து கிரிக்கெட்ல எந்த ஒரு விஷயமும் பண்ணல. அதாவது அண்டர் 17 அண்டர் 19 எல்லாம் ஆடவே இல்லை. தலைவன் சும்மா வந்து ஜாலிக்கா ஆடுவோம்ல, 3 பால் போடு அடிக்கிறேன், 4 பால் போடு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த பேட்டர்ல தான் கிரிக்கெட்டே விளையாண்டுருக்காரு.
ஆனால் பட் இருந்தாலும் யூசப் பதான் அங்கங்க அப்படின்னு ஆடி இருந்தாலுமே தம்பிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர் முன்னாடி கிரிக்கெட்ல போறதுக்கு.
ஆமாப்பா,
97ல எக்ஸாக்டா
சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. தம்பி நீ உன் ஆசை cricket ஆடுறது தானப்பா, நீ ஆடு, அண்ணன் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூசப் பதான் பண்ணியிருக்காரு. ம்.
ஆல்வேஸ் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு யூசப் பதான்.
ம்.
அந்த டைம்ல தான் இர்ஃபான் பதான் வந்து அந்த குஜராத் டீம் பரோடாக்கு வந்து பாத்தீங்கன்னா டெபியூட் பண்றதெல்லாம் பண்ணிருக்காரு.
அதாவது 1997ல.
ஆமாண்ணே, அண்டர் 16க்கு வந்து டெபியூட் பண்றாரு வெறும் 13 வயசுல.
ம். ஓஹோஹோ. ஆ.
அதுவும் இர்ஃபான் பதான் அதுக்கப்புறமா டிராப்பும் பண்ணப்படுறாரு, பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு சொல்லணும்.
பர்ஃபார்ம் பண்ணலன்றதால. ஆ.
அங்கிருந்து 2 வருஷம் எதுவுமே பண்ண முடியல. திரும்ப 99ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு 15 வயசு ஆகுது.
ம்.
அப்ப அண்டர் 19க்கு வந்து டெபியூட் ஆகுறாரு.
ம். டெபியூட் ஆகுறாரு.
15 வயசுல அண்டர் 19.
அடாடாடாடா.
அதுலயும் ஒரு போட்டி 2 போட்டி ஆடுறாரு, திரும்பவும் டிராப்பு.
திரும்ப சுமாரான பெர்ஃபார்மன்ஸ்.
டிராப்பும் இந்த டைம் ஒட்டு மொத்தமா கிரிக்கெட்ல இருந்தே கிடையாது, அண்டர் 16க்கு டிராப் பண்ணிட்டாங்க.
ஆ.
அப்ப வந்து ஆமா, அப்ப வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அண்டர் 16 தான் ஆடிட்டு இருந்திருக்காரு.
ஓகே, திரும்ப கீழே தள்ளி விட்டாங்க. ம். ம்.
பட் ஒரு 19 வயசுலேயே இந்தியாவுக்குலாம் டெபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சூப்பர்.
ஸோ அதுக்கப்புறம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு.
நீ சொல்ற மாதிரி இர்ஃபான் பதான் 2003ல வந்து ஒரு கம்மியான வயசுல வந்து டெபியூட் பண்ணார் ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த பக்கம் யூசப் பதான் வந்து இர்ஃபான் பதானுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தா முன்னாடி சொல்லிட்டே இருக்கும். எப்படின்னா இந்த நீ சொன்ன 15 வயசு, 16 வயசு, 17 வயசு, இப்படியே இந்த வயசு வரைக்குமே அண்டர் 17 ஆகட்டும், அண்டர் 19 ஆகட்டும், இது ஆடுறதுக்கு ரொம்ப பக்கபலமா தான் இருந்திருக்காரு. நெட்ஸ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரா போயிட்டு அவர் நிப்பாரு, நீ பவுலிங் பண்ணு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நின்றுருக்காரு. அதான் இரவும் பகலும் பார்க்காம தம்பிக்காக வந்து சப்போர்ட் பண்ணி, ஏன்னா cricket அவர் பேஷன் சொல்லிட்டாரு, அதனால உனக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன். இவருக்கு அது தேவையில்ல, நான் சும்மா ஜாலிக்காரன் அவ்வளோதான் தம்பி அப்படின்ற மைண்ட் செட்ல நான் உடனே முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்னு இருக்காரு.
ஆனா இர்ஃபான் பதானோட இன்டர்நேஷனல் டெபியூட் அப்படின்னு பார்க்கும்போது 19 வயசுலேயே வந்துட்டார் உள்ள.
2003ல வந்து டெபியூட் ஆயிட்டாரு.
ஆமா, அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. ஆனா அவரோட டெபியூட் அப்படிங்கிறது இன்னொரு பிளேயரோட ஆப்ஷன்ஸ்னால தான் கிடைச்சது.
அடாடாடாடா.
ஜாகிர் கான் வந்து இன்ஜுரினால அந்த மேட்ச் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுனால இவரை இர்ஃபான் பதான் உள்ள கொண்டு வந்தாங்க.
ம், சாகிர் கான். ம்.
அந்த மேட்ச் சரியான அடி வாங்கினாரு.
ம். ம்.
அது வரைக்கும் யாரும் வாங்காத அளவுக்கு ஒரு அடி வாங்கினாரு. 5 அவரோட எக்கானமி ஓவருக்கு டெஸ்ட் மேட்ச்ல.
ம்.
அதனால அப்புறமே டிராப் உடனே.
ம்.
திரும்ப ஒரு சில போட்டிகள் வந்து ஜாகிர் கான் ஆடி இருக்காரு. திரும்பவும் அடுத்து ஜாகிர் கான் இன்ஜுரி, திரும்ப இர்ஃபான் பதானோட டெபியூட்.
எஸ்.
இந்த 2003 2005 காலகட்டத்தில் டெஸ்ட் டெபியூட், ஓடிஐ டெபியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நல்லா தான் மனுஷன் போயிட்டு இருந்தாரு. அவரோட பொற்காலமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
அதுக்கப்புறம் போராடுற காலமா மாறிச்சா?
ஆமாண்ணே, 2005 கடைசி 2006 காலகட்டத்திலாம் டிராப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரோட கெரியர்னால பவுலிங் அவ்வளவா ஈடுபடலை, டிராப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
2005ல தான் வந்து ஒரு பேட்ஸ்மேனாகவும் ப்ரொமோட் பண்ணப்பட்டிருந்தாரு.
எஸ்.
கிரேக் சாப்பல் அப்படிங்கிற ஒரு கோச்சை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஷாப்பல். இந்தியன் கோச்.
எஸ், எக்ஸாக்டா அப்பாயிண்ட் பண்ணும்போது இவங்ககிட்ட பவுலிங் மட்டும் கிடையாது, பேட்டிங்கும் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி பேட்டிங்ல நிறைய ஸ்கில்ல வளர்க்க வச்சு பேட்டிங் ட்ரைனிங் கொடுத்து பேட்டிங்குமே ஆட வச்சாரு.
ஆமா. ம். ஆல்ரவுண்டரா மாத்தினாரு கிட்டத்தட்ட.
எக்ஸாக்டா அவர் ஆல்ரவுண்டரா மாத்தினாரு.
ம். எஸ்.
ஸோ இங்க இர்ஃபான் பதானோட கம்பேக் அப்படிங்கிறது 2007ல T20 world கப்ல தோனி எனக்கு இவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தார் உள்ள.
ஆமா.
எஸ்
ஆனா அவர் மட்டுமா போனாரு? வழி அனுப்ப வந்தவன் கூட வந்த மாதிரி அவருடைய அண்ணனும் அதுக்கு முன்னாடி டொமஸ்டிக் மேட்ச் எல்லா மேட்ச்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஸ்டில் 2007ல வந்து இந்தியாவுக்காக T20ல ஃபைனல்ல டெபியூ பண்றாரு.
எஸ், அது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம்.
யோசிச்சு பாரு, அதாவது நடக்கிற எல்லா மேட்ச்லயுமே வரல. இந்த கண்ணா படத்துல வந்து கௌசல்யா முருகேசன் சொல்லி இறக்குவாங்கல்ல, மறைச்சு வச்சிருந்தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி I think இதை பார்த்தா எடுத்திருப்பாங்களோ பண்ணிருக்கலாம்.
எக்ஸாக்டா தெரியல, சொல்லுங்க என்னன்னு ஃபர்ஸ்ட்.
அருண் காமராஜ் சாரி, அதேதான். யூசப் பதான் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற எல்லா மேட்ச்லயுமே வந்து இருந்தாரு, ஸ்குவாட்ல இருந்தாரே தவிர அவர் ஆட வைக்கவே இல்லை. அவ்வளவுதான் போல இருக்கு, வேடிக்கை பார்க்க வச்சு அனுப்பிச்சிருவாங்க போல அப்படின்ற மைண்ட் செட் தான் இருந்துச்சு. எப்படி சஞ்சு சாம்சன் வச்சிருந்தாங்க அந்த மாதிரி தாக்கப்பட்டாரா?
அந்த மாதிரி இருக்குமோ நினைச்சா ஃபைனல்ல கம்பீர் கூட ஓப்பனரா வந்து யூசப் பதான் தான் அனுப்பிச்சு விடுறாரு மகேந்திர சிங் தோனி. அப்போ வந்து சூப்பரான சிக்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. 15 ரன் அடிப்பாரு அவரு. ஸோ பவர் பிளேக்குள்ளேயே அவுட் ஆயிடுவாரு. பட் ஆனா அவர் பார்க்கும்போது சூப்பரான ஒரு அட்டாக்கா இருக்கு அப்படின்னு பார்த்தாங்க. அந்த மேட்ச்லயும் இர்ஃபான் பதானும் அவர் கூட வந்து அந்த ஸ்குவாட்ல இருந்தாரு.
எஸ், இர்ஃபான் பதான் வந்து அந்த T20 world கப்ல தான் கம்பேக் கொடுத்திருந்தாரு இந்தியன் டீமுக்கு. யூசப் பதான் டெபியூட் ஆனது அங்கதான்.
ஆமா, அண்ணன் தம்பி.
ஸோ அப்படிதான் அவங்களோட கெரியர் மூவ் ஆயிருந்துச்சு. எஸ், இப்போ நான் பேட்டிங்ல வந்து கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன்ல, இந்தியாவுக்கு ஓப்பனுமே பண்ணியிருக்காரு இர்ஃபான் பதான். ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சேவாக்கு வந்து ஒரு சில இல்னஸ் இருக்கும்போது இர்ஃபான் பதானையும் ஓப்பன் பண்ண வச்சு சாப்பல் பார்த்துருக்காரு.
ஏன்னா அட்டாக்கர் பேட்ஸ்மேன் தேவை, இர்ஃபான் பதான் டப்ப டப்பன்னு அடிக்கிற ஒரு பிளேயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி நீ போய் ஆடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஒரு சில மேட்சஸ் பாசிட்டிவ் இருந்தாலும் பட் நிறைய மேட்சஸ் ஃபெயிலியர்ஸ் தான் வந்துச்சு.
எஸ், ஸோ இங்க இர்ஃபான் பதானோட கெரியர் அப்படிங்கிறது 2012ஓட முடிஞ்சிருச்சுன்னு
ஆனா யூசப் பதானுக்கு 2008ல தான் வந்து பாகிஸ்தான் கூட திரும்ப அவர் டெபியூ பண்றாரு. ஓடிஐல
பாருங்களேன். ODI T20 ரெண்டுமே பாகிஸ்தானுக்கு எதிராக டெபியூட்.
பாகிஸ்தான் எதிராக தான் டெபியூ பண்றாரு. டெபியூ பண்ண மேட்ச்லயும் செம்மையா பர்ஃபார்ம் பண்றாரு ஒரு பக்கம். ஸோ அதுக்கப்புறம் 2010க்கு அப்படியே கட் பண்ணி வந்தோம்னா நம்மளுடைய கௌதம் கம்பீர் தலைமையில வந்து நியூசிலாந்து கூட ஒரு மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மேட்ச்ல வந்து ஒரு முக்கியமான மேட்சை நல்லா ஆடிட்டு இருக்காரு நம்மளுடைய யூசப் பதான். அப்போ வந்து லாஸ்ட்ல பிரஸ் மீட்ல கேட்கும் போது இவரை பத்தி புகழ்ந்து தள்ளியிருக்கு. அப்படி இந்த மாதிரி பேட்ஸ்மேன் சூப்பரான பர்ஃபார்ம் பண்ற ஒரு பிளேயர் யூசப் பதான், ஒரு மேட்ச் எப்போ வேணா மாத்தக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு இருக்காரு. ஒரு இன்டர்வியூ டேனியல் விட்டர் கூட சொல்லியிருப்பாரு, யூசப் பதான் தான் எங்க மேட்சே கை மீறி போச்சு, அதனால ஒரு சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு சொல்லுவாங்க.
எஸ்,
இந்த மாதிரி ஒரு பயங்கரமா நாக் இப்போ வரைக்கும் யூசப் பதான் அப்படின்னால எப்பா இவன் காட்டாப்பா வந்தாலும் அடிப்பாம்பா அப்படின்னுவாங்க. ஐபிஎல் பார்த்தவங்க ரொம்ப தெளிவா தெரியும். ஏன்னா ஐபிஎல் வந்து Rajasthan Royal Mumbai Indians match நடக்கும் போது டெஃபினட்டா அந்த மேட்ச் யாரும் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். 37 பாலுக்கு செஞ்சுரி அடிச்சாரு. அதுதான் ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி. அப்ப அடிச்சு பறக்க விட்டாரு. 11 பவுண்டரி போட்டு தொடர்ந்து அடிச்சாரு. அதெல்லாம் மறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா 2014 வந்து பார்த்தீங்கன்னா 15 பாலுக்கு 50 அடிச்சாரு. ஒரு பக்கம் வந்து ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி ஒரு பக்கம் ரெக்கார்டு வச்சிருந்தாலும் ஃபாஸ்டஸ்ட் 50மே ஒரு பக்கம் ரெக்கார்டு வச்சிருந்தாரு. அண்ணன் வந்தா இப்படி வருவேன்னு சொல்றா அப்படின்னு சொல்லி தம்பிட்ட சொல்லாத குறையா சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இவங்களுடைய ரெண்டு பேரோட பெரிய ஒரு cricket வாழ்க்கை வந்து பெருசா போச்சான்னு கேட்டா டெஃபினட்டாவே இர்ஃபான் பதானுக்கு என்னாச்சு அதுதான் யூசப் பதானுக்கு ஆச்சு.
ரெண்டு பேருக்குமே 2012ஓட கெரியர் அப்படிங்கிறது எண்ட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, 2007 வந்து டெபியூ பண்ணாரு. அது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் ஃபைனல்ல டெபியூ பண்ணாரு நம்ம சொன்னோம். இந்த பக்கம் அப்படியே 2011 வரும்போது 50 ஓவர் ஃபார்மேட்ல அதே MS Dhoni தான் கேப்டனா இருக்காரு. 2007 வந்து ஓப்பனரா இறக்கி விட்டாரு. 2012 மிஸ் பண்ணுவாரா, எடுத்துட்டு போனாரு அவரை. அவரு நல்லா செம பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்தாரு 2011லயும். ஆனா இர்ஃபான் பதான் வந்து அந்த 50 ஓவர் ஃபார்மேட் அதாவது ஐசிசி டிராஃபில அவர் கிடையாது. பட் இருந்தாலும் டீம் இந்தியா அந்த மேட்சை ஜெயிச்சிருந்தாங்க.
எஸ், இர்ஃபான் பதானே அப்ப இருந்தே கொஞ்சம் டிராப் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கண்ணே.
அதான் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிடலாம். அதுக்கு ஓப்பனா.
எஸ், 2013 சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அவர் கொண்டு போயிருப்பாங்க, ஸ்குவாட்லயுமே இருந்திருப்பாரு.
ஆமா, அதுக்கு காரணமும் உனக்கு தெரியும்.
இருங்க சொல்லிடுறேன் நானே, வார்ம் அப் போட்டியுமே ஆடி இருப்பாரு.
சொல்லு.
ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் வந்து அப்ப எமர்ஜ் ஆகிற ஒரு டைம். ஸோ நல்ல ஒரு ஓப்பனிங் பவுலரா புவனேஸ்வர் குமார் வந்து எமர்ஜ் ஆகிட்டாரு. ஸோ அதனால அவரை ஓப்பன் பண்ண வைப்போம் பவுலிங்ல அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, தோனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் எப்பவுமே பண்ணுவாரு. ஒன்னு யங்ஸ்டர்ஸ்ட வந்து ஸ்கில் இருக்குன்னா ஓகே, இத்தனை சீனியர் பிளேயர் போறோம், ஒரு யங்ஸ்டரை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாரு. அது இர்ஃபான் பதானை தவிர்த்துட்டு இவரை ட்ரை பண்ணாருன்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கு.
அதே மாதிரி அதான் புவனேஸ்வர் குமார், இஷாந்த் சர்மா, உமேஷ் யாதவ் இந்த 3 பேரை வச்சு சாம்பியன்ஸ் டிராஃபி முடிச்சிருப்பாரு.
இந்த 3 யூனிட் வச்சு தான் எஸ்,
இர்ஃபான் பதான் கடைசி வரைக்கும் பெஞ்சில் மட்டுமே இருந்துட்டு தன்னோட ரிட்டையர்மெண்ட்டையும் போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு, அவ்வளவுதான், கிளம்பிட்டாரு. சாம்பியன்ஸ் டிராஃபி வின் பண்ண ஸ்குவாட்ல இருந்ததுனால அந்த பேர் அவரோட பேர்ல வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி இருக்கு.
ஆமா, இப்போ வரைக்கும் இர்ஃபான் பதானுக்கு ஒரு ஐசிசி ஈவெண்ட் 2 ஈவெண்ட் அப்படின்னு சொன்னா 2007 வேர்ல்டு கப், அதுக்கப்புறம் 2013 சாம்பியன் டிராஃபி. ஓகே, ஸ்குவாட்ல இருந்திருக்காரு அப்படின்றது தான் தகவல்.
எஸ்,
பட் யூசப் பதானுக்கு 2007 வேர்ல்டு கப்புமே இருக்கு அண்ட் 2011 வேர்ல்டு கப்புமே இருக்கு. அதுக்கப்புறம் 2010 பக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கௌதம் கம்பீர் வந்து இவரை புகழ்ந்து தள்ளியிருப்பாரு அந்த நியூசிலாந்து மேட்ச்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎலுக்கு அப்படியே வந்து அறிமுகமாவாரு கேகேஆர் டீமுக்கு. உள்ள வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருப்பாரு. அப்பயுமே 2012 டிராஃபி அடிப்பாங்க கேகேஆர், முதல் முறையா டிராஃபி அடிப்பாங்க அப்பதான் கௌதம் கம்பீர் தலைமையில.
யூசுப் பதான் வந்து இப்பவுமே யூசுப் பதான் அப்படின்னு சொன்னாலே ஐபிஎல் ஜெர்சில, ஐ மீன் கேகேஆர் ஜெர்சில ஐபிஎல் ஆடுறதா நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு போகும்.
எஸ் எஸ், ஏன்னா கேகேஆருக்கு ரொம்ப லாங்காகவும் ஆடி இருக்காரு.
ஸோ அந்த அளவுக்கு அதிரடியா ஆடின ஒரு
அதுக்கப்புறம் தான் சன்ரைசர் பக்கம்லாம் போனாரு. பட் இருந்தாலும் யூசப் பதான் அப்படின்னு சொன்னா நீ சொல்ற மாதிரி கேகேஆர் தான் ரொம்ப ஐடென்டிக்கலா அவருக்கு சொல்லணும்னா கேகேஆர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு.
இந்த ஸ்டோரியை நாம இப்ப எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன, அதுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகும்.
எஸ், இப்ப நடந்த ஒரு டோர்னமெண்ட் நடந்துச்சு இல்லையா?
Yes, world championship of legends.
Legends, உண்மையா லெஜெண்ட்ஸ் தான் இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் திரும்ப 2007 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் திரும்ப ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. இந்த டோர்னமெண்ட்ல ரொம்ப பெருசா இந்தியன் டீம்ல கவனிக்கப்பட்டது இந்த பதான் பிரதர்ஸ் தான். ஏன்னா போட்டு பொல பொல பொழந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இர்ஃபான் பதான், ஒரு பக்கம் யூசப் பதான் சொல்லிட்டு இதுல ஃபார்ம்ல இருந்தது அவங்க மாதிரி தான் தெரிஞ்சது. இர்ஃபான் பதான் இந்த மாதிரி அடிச்சு இந்த மாதிரியே அடிக்கிறதே இந்தியன் டீம்ல பண்ணல அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருந்துச்சு.
இன்னொன்னு யுவராஜ் சிங் தான் வந்து இந்த டீமை வந்து கோஆர்டினேட் பண்ணி கண்டக்ட் பண்ணி வச்சிருந்தாரு, ஒண்ணு சேர்த்தாரு.
கரெக்ட்,
அப்ப வந்து இர்ஃபான் பதான் கிட்ட சொன்னது என்னன்னா, நீ எனக்கு பேட்டிங் மட்டும் ஆடி கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாரா. ஆனா ஃபைனல்ல அதிகமான ஓவர் வந்து இவருக்கு தான் போட சொல்லி கொடுத்திருப்பாரு.
எல்லாம் மேஜிக் தான். சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல கூட இன்சிடென்ட் நடந்திருக்குடா தம்பி. இர்ஃபான் பதான் ஸ்ட்ரைக்ல இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்ல வந்து யூசப் பதான் இருப்பாரு. அடிப்பாரு தூக்கி. ஸோ சிங்கிள் டபுளா கன்வெர்ட் பண்ண பார்ப்பாங்க, ரன் அவுட் ஆயிடுவாரு. அப்ப இர்ஃபான் பதான் பயங்கரமா திட்டி டென்ஷன் ஆயிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனா மேட்சை பக்காவா முடிச்சு கொடுத்துருப்பாரு யூசப் பதான். முடிச்சு கொடுத்து திரும்ப எல்லாருக்கும் அந்த ஷேக்கன் கொடுக்கணும்ல, அப்ப ஃபுல்லா கட்டி பிடிச்சி நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
கட்டி தழுவி அது இப்ப வரைக்கும் அது மீமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு.
ஆமா
ஸோ பார்த்தா அதுவும் பிரதர்ஸ் கோல் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா அடிக்கிறதுக்கு மிக முக்கியமான ரோல் இவங்க ரெண்டு பேர் ரோலுமே இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதான் பதான் பிரதர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு நிறையவே பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட இந்தியா இன்டர்நேஷனல் கரியர் அப்படிங்கிறது அவ்வளோ பெருசா இருந்தது இல்லை.
இல்லையே இல்லையே இல்லையே,
முக்கியமா யூசுப் பதானுக்குலாம் டெஸ்ட் வாய்ப்பே கிடைக்காம போயிருச்சு. அப்பெல்லாம் அவர் ப்ராப்பர் அதிரடி பேட்ஸ்மேனாவே இருந்துட்டாரு.
டெஸ்ட் ஆடல.
ஸோ இங்க வந்து நீங்க இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கிறேன்னா, யூசுப் பதான் ஆர் இர்ஃபான் பதான், ரெண்டு பேர்ல ஒரு ஆல்ரவுண்டர் சூஸ் பண்ணுங்க.
ம் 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 யூசப் பதான்.
யூசுப் பதான். ஏன்?
ஏன்னா ஸ்பின்னுமே அவர்கிட்ட இருக்கு. எனக்கு ஸ்பீடு வந்து நிறைய பேர் டீம் இந்தியாவில் இருக்காங்க. எப்படி எடுக்க போறதுல என்னடா கேள்வி இது. பட் இருந்தாலும் ஆப்ஷனுக்காக கேட்கிறேன்.
ஏன்னா இர்ஃபான் பதான் வந்து ஜொலிச்ச சமயத்துல அடுத்த கபில் தேவ் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்போ ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் வந்து ஜொலிச்சாலுமே அதே தான் சொல்ல வர.
ஏன்னா அட்டிக் மண்டாக்கி பிறகு டெம்ப்ளேட்டா தானடா போயிட்டு இருக்கு. அடுத்த கபில் தேவ் பேரை கெடுக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
ஆமா, அது அவங்களாவே விட்டுட்டா நல்லா இருக்குங்கிறது வச்சு.
உண்மையாவே எனக்கு அதான் அடுத்து தோனி, அடுத்த கபில் தேவ் இதெல்லாம் கொண்டு வராதீங்க. அவங்களா லெஜெண்ட்ஸ். சும்மா ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணதை வச்சு யார் யாரு கூடயும் கம்பேரிசன் வேணாம் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்துமே.
ஆனா இப்ப வந்து பெருசா cricket ஆடலனாலுமே ரெண்டு பேரும் வேற வேற கெரியரை சூஸ் பண்ணி மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சு.
அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் யூசப் பதானு, ஐயா வணக்கம், நம்ம கட்சி தான் பார்த்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பக்கம் போயிட்டாரு.
ஒரு பக்கம் இர்ஃபான் பதான் மூவிஸ் நம்ம தமிழ்லயே ஒரு படம் நடிச்சிருக்காரு.
இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ், கோப்ரா மூவி வந்துச்சு. ஆதிரா ஆதிரா.
நானா கோப்ரா படத்தை வந்து இர்ஃபான் பதான் தான் போய் பார்த்தேன்.
நான் அந்த ஹீரோயினுக்காக பார்த்தேன், கேஜிஎஃப் ஹீரோயின் நடிச்சது
என்ன பண்ணிருக்காருன்னு. மொத்தம் யாரும் கதைக்காக படம் பார்க்க போறது?
அதுல கதையே இல்லடா, ஆடப்பாவி, கோப்ராவே படம் இல்லடா. சரி ஓகே, விக்ரம் சார் தாக்கப்பட்டார். சரி ஓகே, விக்ரம் தாக்கப்பட்டார். ஓகே, ஆனா ரெண்டு பேரும் தாக்கி தாக்கி அவர் டயர்டா இருக்காராம்.
வழக்கமா விராட் கோலி தானே தாக்கப்படுவார் உங்களுக்கு.
நிதிஷ் என்னதான் வந்து இர்ஃபான் பதான் ஒரு பக்கம் கிரிக்கெட்டை வேற லெவலில் விளையாண்டு இருந்தாலும் அவருடைய பர்சனல் லைஃப்குள்ள வந்து அவருக்கு ஒரு அழகான காதல் ஒன்று இருந்துச்சு. ஒரு 10 வருஷம் அந்த காதல் இருந்துச்சு. அந்த காதலி வந்து ஒரு டைமுக்கு மேல வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது அவர் பாருங்க எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு தம்பியா இருந்தாருன்னா பாத்துங்களேன், அண்ணா அண்ணன் பண்ணிக்காம நான் பண்ணிக்க மாட்டேன், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லியிருக்காரு. அவங்க வெயிட் பண்ணல, அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் யூசப் பதானுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இர்ஃபான் பதான் திரும்ப ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பாத்தியா, பிரதர்ஸ்னா இப்படி இருக்கணும். நீ என்ன இருக்கே, எனக்கு முன்னாடியே கமிட் ஆயிட்டு.
ஸோ இர்ஃபான் பதானா யூசப் பதானா ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறது
இர்ஃபான் பதான் 15 வந்திருக்கு, யூசப் பதான் 36 வந்திருக்கு.
இன்னும் சொல்லவே இல்லையே. கமெண்ட் பண்ணுங்க யார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம்
இதே மாதிரி ஒரு சூப்பரான story உங்களுக்கு யாரோட ஸ்டோரியா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க பேரை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, அவங்க story நாங்கள் கண்டிப்பா சொல்றோம். ஓகேங்களா?
ஓகே, thank you.
நாங்க தூங்குறதுக்கு ஒரு story சொல்லலாம் சொல்லாதீங்க, இது தூங்குற story சொல்றோம். உங்களுக்கு நன்றி, வணக்கம்.